சில நேரங்களில் வாழ்க்கையில் வரும் சோதனைகள் உங்க நம்பிக்கையை அசைத்துப் பார்க்குதா? நாம நேசிக்கிற சொந்தங்களுக்குள்ள, நம்ம சமூகத்துக்குள்ள ஒற்றுமையா இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கா? பிரச்சனைகள் வரும்போது பொறுமையா இருக்கிறது ஒரு மலையை தூக்கிச் சுமக்கிற மாதிரி பாரமா இருக்கா? அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கானதுதான். இன்னைக்கு நாம வாழ்ற இந்த வேகமான உலகத்துல நம்மளோட ஈமான், அதாவது நம்பிக்கை, கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகிறத நம்மால உணர முடியுது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பொறுமையை இழந்துடுறோம். நமக்குள்ள வர்ற குட்டி குட்டி கருத்து வேறுபாடு கூட பெரிய பிரிவினையா மாறிடுது. நாம எல்லாரும் ஒரே உம்மத், ஒரே சமூகம்னு நமக்கு தெரியும். ஆனா நம்மால ஏன் ஒன்னா நிக்க முடியல? இந்த பலவீனம், இந்த பொறுமையின்மை, இந்த பிரிவினை, இதெல்லாம் நமக்கே தெரியாம நம்மளை உள்ளுக்குள்ள அரிச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு எங்க இருக்கு? இந்த மாதிரி இருட்டான நேரத்துல நமக்கு வழிகாட்ட ஒரு ஒளி கிடைக்காதான்னு நாம ஏங்கும்போது அல்லாஹ் நமக்காகவே ஒரு பொக்கிஷத்தை திருக்குரான்ல வச்சிருக்கான். அதுதான் சூரத்துல் ஆல இம்ரான். நம்ம எத்தனை பேருக்கு ஒரு தோல்வி வந்த உடனே மனசு உடைஞ்சு போகுது? ஒரு நஷ்டம் வந்தா எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு கவலைப்படுறோம். வேலை போயிடுச்சு, பிசினஸ்ல நஷ்டம், உடம்புல பிரச்சனை, இப்படி எது நடந்தாலும் நம்ம மன உறுதி பாதியா குறைஞ்சிடுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உஹுத் போர்க்களத்துல நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களே காயப்பட்டு பல முக்கியமான சஹாபாக்கள் ஷஹீதான அந்த இக்கட்டான நிலைமையில முஸ்லிம்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஒரு நிமிஷம் அவங்க பலவீனப்பட்டு கவலையில மூழ்கிட்டாங்க. அந்த நேரத்துல அல்லாஹ் அவங்களை கைவிட்டானா? இல்லவே இல்லை. அவன் அவங்களை அன்பா அரவணைச்சு ஒரு அற்புதமான வசனத்தை இறக்கினான். சூரத்துல் ஆல இம்ரான் நூற்று முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் தளர்ச்சி அடையாதீர்கள், கவலைப்படவும் செய்யாதீர்கள். நீங்கள் மூமின்களாக, உண்மையான நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் நீங்கள்தான் உயர்ந்தவர்கள். Subhanallah, எவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தைகள். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க தோத்துட்டதா நினைக்காதீங்க, கவலைப்படாதீங்க. உங்க தகுதி, உங்க மதிப்பு, உங்க வெற்றிங்கிறது இந்த உலகத்தோட அளவுகோலால் தீர்மானிக்கப்படுறது இல்ல. அது உங்க பேங்க் பேலன்ஸ்லயோ பதவியிலையோ புகழிலையோ இல்ல. நீங்க உண்மையிலேயே அல்லாஹ்வை நம்புற மூமின்களாக நீங்க தான் உயர்ந்தவங்க, நீங்க தான் சிறந்தவங்கன்னு அல்லாஹ்வே நமக்கு சர்டிபிகேட் தர்றான். நம்பிக்கை ஒரு தூண்ணா, பொறுமைதான் அதை பாதுகாக்கிற கவசம். ஆனா இன்னைக்கு நம்ம கிட்ட ரொம்பவே குறைஞ்சு போன ஒரு குணமும் இந்த பொறுமைதான். டிராபிக்ல பொறுமை இல்ல, கியூல நிக்க பொறுமை இல்ல. ஒரு துவா கேட்டுட்டு அது உடனே கபூல் ஆகலைன்னாலும் அங்கேயும் பொறுமை இல்ல. ஏன் இப்படி? பொறுமைங்கிறது கையாலாகாத தனம் இல்லை. அது ஈமானோட உச்சகட்ட பலம். சூரத்துல் ஆல இம்ரானோட கடைசி வசனத்துல, அதாவது இருநூறாவது வசனத்துல அல்லாஹ் பொறுமைக்கு ஒரு முழுமையான ஆக்ஷன் பிளானையே நமக்குத் தர்றான். ஈமான் கொண்டோரே, பொறுமையுடன் இருங்கள். எதிரிகளை விட அதிக பொறுமையை கடைப்பிடியுங்கள். இறைவனின் பாதையில் ஒருவரையொருவர் பலப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அல்லாஹ்வோட கடமைகளைச் செய்யும்போது வர்ற சிரமங்களை பொறுத்துக்கிறது. ஹராமான விஷயங்களை விட்டு விலகி இருக்கிறதில் இருக்கிற கஷ்டத்தை பொறுத்துக்கிறது. நமக்கு வர்ற நோய், நஷ்டம் மாதிரியான சோதனைகளை பொறுத்துக்கிறது. இதுதான் பொறுமையோட முதல் படி. ஷைத்தானுக்கு ரொம்ப பிடிச்ச வேலை என்ன தெரியுமா? நம்பிக்கை கொண்டவங்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்குறது. கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, நண்பர்களுக்குள்ள, சமூகத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்துறதுதான். ஏன்னா சிதறிப்போன ஆடுகளை ஓநாய் ஈஸியா வேட்டையாடிடும். அதே மாதிரிதான் பிரிஞ்சு நிக்கிற முஸ்லிம் சமூகத்தை வழிகெடுக்கிறது ஷைத்தானுக்கு ரொம்ப சுலபம். இந்த ஆபத்தை அல்லாஹ் நமக்கு உணர்த்துறதுக்காக சூரத்துல் ஆல இம்ரான்ல ரொம்ப வலிமையான ஒரு உதாரணத்தோட நம்மளை எச்சரிக்கிறான். நூற்று மூன்றாவது வசனத்தை பாருங்க. மேலும் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிற்றை வலுவாகப் பற்றிக் கொள்ளுங்கள், பிரிந்து விடாதீர்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எதிரிகளாக இருந்தபோது உங்கள் உள்ளங்களுக்குள் அன்பை ஊட்டி உங்களை ஒன்று சேர்த்த அவன் உங்கள் மீது புரிந்த அருளை நினைத்துப் பாருங்கள். அவனுடைய அருளால் நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள். இங்க அல்லாஹ்வின் கயிறு அப்படின்னு எதைச் சொல்றான்? அது திருக்குரானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வழிமுறையான சுன்னாவும் தான். இதுதான் நம்ம எல்லாரையும் ஒன்னா பிணைக்கிற கயிறு. நம்ம நிறம், மொழி, இனம், நாடு, கட்சி, இயக்கம் எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். ஆனா நம்ம எல்லாரையும் இணைக்கிற ஒரே கயிறு இது மட்டும்தான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் வாழ்க்கையில் சில சமயம் காரணம் தெரியாத தடங்கல்கள், மன நிம்மதியின்மை அல்லது எதிர்பாராத பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறீர்களா? எல்லாமே சரியாக போய்க் கொண்டிருக்கும்போது திடீரென்று ஒரு தடை அல்லது ஒருவித அச்ச உணர்வு அல்லது உடல் நலக்குறைவு, இவற்றிற்குப் பின்னால் என்ன இருக்கிறது என்று புரியாமல் குழம்பியிருக்கிறீர்களா? ஒருவேளை கண்ணுக்குத் தெரியாத ஏதோ ஒரு தீமையின் அச்சுறுத்தல் இருக்குமோ என்று கூட நீங்கள் எண்ணியிருக்கலாம். ஆம், இந்த உலகில் நம் கண்களுக்கு புலப்படாத பல சக்திகள் இருக்கின்றன. ஷைத்தான்கள், தீய ஜின்கள், மனிதர்களின் தீய எண்ணங்கள், பொறாமை மற்றும் மிகவும் ஆபத்தான கண் திருஷ்டி போன்ற பல தீமைகளிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி?
பலரும் இதை பற்றி வெளிப்படையாக பேசுவதில்லை. ஆனால் இவை நிதர்சனமான உண்மைகள். ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய நன்மை நடந்தால் அல்லது அவன் வாழ்வில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்தால், பொறாமை கொண்ட உள்ளங்களின் பார்வைகள் அவனுக்கு தீங்கு இழைக்கக்கூடும் என்பதை islam நமக்கு கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் அருளால் இந்த அனைத்து விதமான தீமைகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள islam நமக்கு ஒரு வழியைக் காட்டியுள்ளது. அதுதான் துஆ. அல்லாஹ்விடம் நேரடியாக பாதுகாப்பு தேடுவதே மிகச் சிறந்த வழியாகும். இன்று நாம் பார்க்கப் போகும் துஆ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்புக்குரிய பேரக் குழந்தைகளுக்காக ஓதிய ஒரு சிறப்பு பிரார்த்தனை. இது அனைத்து விதமான தீய சக்திகளிலிருந்தும், குறிப்பாக ஷைத்தான்கள், விஷப்பிராணிகள் மற்றும் தீய கண் திருஷ்டியிலிருந்தும் நமக்கு முழுமையான பாதுகாப்பை இன்ஷா அல்லாஹ் வழங்கும். இந்த சக்தி வாய்ந்த துஆவை நீங்கள் உங்கள் தினசரி வாழ்வின் ஒரு பகுதியாக ஆக்கிக் கொண்டால், அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் அமைதியையும் பாதுகாப்பையும் அனுபவிப்பீர்கள். أعوذ بكلمات الله التامة من كل شيطان وهامة ومن كل عين لامة. அல்லாஹ்வின் முழுமையான வார்த்தைகளைக் கொண்டு எல்லா ஷைத்தான்கள் மற்றும் விஷப்பூச்சிகளிலிருந்தும் எல்லா தீய பொறாமை கொண்ட கண்களிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த துஆவை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஓதுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக அல்லாஹ்விடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இது ஷைத்தானின் சதித்திட்டங்கள், கெட்ட எண்ணங்கள், பொறாமைகள் மற்றும் தீய சக்திகளிடமிருந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கவசமாக அமையும் இன்ஷா அல்லாஹ். துஆவின் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்றால், இதை நீங்கள் எந்த நேரத்திலும் ஓதலாம். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும்.